Hello soldiers, நம்ம தளபதியோட கோட் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேப்டனை வந்து இப்படி கொண்டு வர போகிறாங்க, அவரை வந்து மறுபடியும் பிக் ஸ்க்ரீன் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு
போடு போடு போடு, தலைவரை காட்ட போறாங்கடா.
ஏகப்பட்ட நியூஸ் வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிகள் பிரச்சனைகள் வந்து ஓடிக்கொண்டிருக்கின்றன. சரியா சொன்னா அப்படின்னா என்ன சொல்றது,
எதையாச்சும் சொல்லியா?
இப்போ ஆளாளுக்கு வந்து நான் கேப்டனை வந்து கொண்டு வர போகிறேன் கொண்டு வர போகிறேன்னு சொல்கிற மாதிரி ஒரு நியூஸ் இருக்குது.
நான் போடுறேன் வாத்தியாரே. டேய் நான் போடுறேன்.
அதோட முக்கியமாக நம்ம கேப்டனோட ஒய்ஃபான பிரேமலதா vijaykanth மேடம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, யாருமே என்கிட்ட அனுமதி வாங்கவில்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதாகவும் நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ உண்மையிலேயே வந்து கேப்டனை கொண்டு வர போறாங்க அப்படின்னா அவங்க எப்படி கொண்டு வருவாங்க, எந்த தொழில்நுட்பம் கொண்டு வருவாங்க, அது என்ன டெக்னாலஜி, அது அவுட்புட் எப்படி இருந்திருக்கும், இது உண்மையாக ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் சாத்தியமா இல்லையா அப்படின்றதான் இந்த இடத்துல பார்க்க போறோம். ஓரவசாம வெளில போயிடலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கோட் பண்ண வெயிட் பண்றீங்களோ மறக்காம லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம கேப்டன் பிடிக்குமோ மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. ஓகே சொல்லேஸ், ஓரவசாம வெளில போயிடலாம். நான் கந்தசாமி, இந்த ஷோ கோலிவுட் கந்தசாமி. இப்போ இந்த வேர்ல்டில் பார்த்தீங்க அப்படின்னா ai தான் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது, ஏன் அந்த உலகத்தையே தான் ரூல் பண்ணி கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ai இருக்குது, கெட்ட ஏஐயும் இருக்குது. அதில் எனக்கு தெரிஞ்ச நல்ல ai பற்றி நான் எப்போ சொல்ல போகிறேன், அதுதான் Supernova A I spoken English course. பசங்க இங்கிலீஷ் நல்லா பேசணும் அப்படின்ட்டு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் அப்புறம் டியூஷன் சேர்த்து விடுவாங்க. இதனால அவங்க ஃப்ளூவெண்ட்டாக பேசுறாங்களா அப்படின்னா அதான் இல்லை. ஏன்னா பெரும்பாலான ஸ்கூலில் இங்கிலீஷை எழுதவும் படிக்கவும் தான் சொல்லித்தராங்களே தவிர ஸ்போக்கன் இங்கிலீஷுக்கு பெரும்பாலும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. இப்படி இருக்கிறதுனால இங்கிலீஷில் எழுத படிக்க தெரிஞ்சாலும் ஃப்ளூவெண்ட்டாக பேச தெரியாம அவங்களுக்கான டிசைனிங் ஜாப்ஸை நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இனி நீங்க கவலையப்பட வேணாம். இதோ பாருங்க, சாம்பிள் காட்டுறேன். இப்போ வந்து தப்பு தப்பாக சொல்றேன் பாருங்க. ஹே, நான் கூட maths homework not finish.
Hey, I haven't finished my math homework yet.
பார்த்தீங்களா, நான் தப்பு தப்பாக சொன்னதை வந்து கரெக்ட் பண்ணிருச்சு. இப்போ பார்த்த ஃபீச்சரை சேர்த்து இன்ட்ராக்டாக சொல்லித்தர வகையில் hundred plus A I English activities provide பண்ணுறாங்க. இது மூலிமா நீங்கள் ரீடிங், லிசனிங், வொக்காபுலரி, ஸ்பீக்கிங் மற்றும் கிராமர் ஸ்கில்ஸை ஈஸியாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். சூப்பர்நோவாவில் ai டீச்சர் மட்டும் இல்லாமல் ஒரு பர்சனல் டீச்சர் இருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸோட ஆக்டிவிட்டிஸை ரெகுலராக மானிட்டர் பண்ணி டெய்லி Whatsappல ஃபீட்பேக் பண்ணுவாங்க, ஒரு மென்டார் மாதிரி. உங்கள் இங்கிலீஷ் கான்ஃபிடன்ஸை இம்ப்ரூவ் பண்ண சூப்பர்நோவா கண்டிப்பாக நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்கும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் மூலியமா ரிஜிஸ்டர் பண்ற ஃபர்ஸ்ட் தௌசண்ட் மெம்பர்ஸுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்கு. ஸோ உடனே ரிஜிஸ்டர் பண்ணுங்க. கோட் படத்தில் நம்ம கேப்டனை கொண்டு வரது இருக்கட்டும், பட் இதுக்கு முன்னாடி ஒரு இறந்து போன ஆக்டரை திரும்பி சினிமாவில் கொண்டு வந்திருக்காங்களா? அவர் அடிக்கலனாலும் அவரை மாதிரி வச்சு அடிக்க வச்சிருக்காங்களான்னா கண்டிப்பாக வந்து நடந்திருக்கு. ஏன் தமிழ் சினிமாவில் நடந்திருக்கு. சரியா சொன்னால் கோச்சான படம் சொல்லலாம். கோச்சான படம் பார்த்தீங்க அப்படின்னா காமெடி ஆக்டரா அது வந்திருக்கிறது யார் அப்படின்னா நம்ம நாகேஷ் சார் தான். நாகேஷ் சார் பார்த்தீங்க அப்படின்னா இறந்து பல வருஷம் ஆயிடுச்சு. பட் அவர் இளமையா இருக்கும்போது எப்படி இருந்திருப்பாரோ அதே மாதிரி வந்து அந்த படத்தில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த படத்தில் வந்து மிகப்பெரிய ப்ராப்ளமே அந்த படத்தில் அனிமேஷன்.
என்னடா கொடூரமா இருக்கு.
ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குது, கதை நல்லா இருக்குது, சாங் நல்லா இருக்குது, பட் அனிமேஷன் நல்லா இல்லையா? கேவாட்டு அதாட்டுறான்.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு.
நம்ம சூப்பர் ஸ்டாரே வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி இருந்திருக்க மாட்டாரு. நம்ம ரம்மி நாயன் சரத்குமார் சரத்பாபு மாதிரி இருப்பாரு. இந்த மாதிரி பல ஓட்டைகள் இருந்ததுனால அந்த படமே வந்து நிறைய பேரால கண்டுக்காம போயிடுச்சு. அது இந்த விஷயம் வந்து பெருசா கண்டுக்காம போயிடுச்சு.
யாரும் கண்டுக்காதீங்க அவனை.
பட் அது வந்து படம் வந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த காலத்துல இப்போ டெக்னாலஜி படி பாத்தீங்க அப்படின்னா சாத்தியமானு பாத்தீங்க அப்படின்னா சாத்தியமாக இருக்கு. நிறைய ஹாலிவுட் படங்கள்லயே இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
பல வித்தையில கையில வச்சிருக்க பாரு.
சரியா சொன்னா ஸ்டார் வார்ஸ் படங்களா சொல்லலாம். ஸ்டார் வார்ஸ் படம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து எப்பயோ வந்திருக்கும். இப்போ அது அதோட ப்ரீ கோல்டு, சைட் கோல்டு, அது அதோட யூனிவர்ஸ் அப்படின்ட்டு ஏகப்பட்ட படங்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ இந்த மாதிரி படங்கள் வரும்போது ஃபர்ஸ்ட் படம் அந்த கேரக்டர்ஸ் வந்து நடுவில் வராம இருக்கணும், வரணும். அந்த படம் வந்து பல வருஷம் ஆயிடுச்சு. அதனால அது நடிச்ச ஆக்டர்ஸ்லாம் வந்து ஒன்று வயசாயிட்டாங்க, இல்லை காலி ஆயிட்டாங்க.
ஐயோ.
ஸோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிஜிஐ மூலியமாக அந்த கேரக்டர்ஸை வந்து மறுபடியும் கொண்டு வந்திருப்பாங்க ஸ்டார் வார்ஸ் படங்கள்ல. ஸ்டார் வார்ஸ் படம் பார்த்தீங்க அப்படின்னா பழைய படம் நடிச்சிருந்திருப்பாரு ஆக்டர் பீட்டர் குஷிங். பட் இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுலயே இறந்துட்டு இருப்பாரு, வயசாக இறந்துட்டாரு. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிலீஸ் ஆகக்கூடிய ஸ்டார் வார்ஸ் ரோகோன்ற படத்துல இந்த கேரக்டர் வரணும். பட் இறந்து போயிட்டாரே, திரும்பி இப்படி கொண்டு வர்றது, வேற ஒருத்தர திருப்பி வேற ரீகாஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது தான் டிஸ்னி வந்து கண்ணாடி மிஸ் ஆகும் அப்படின்னால ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா இறந்து போன இவரை சிஜிஐ மூலியமா திரும்ப கொண்டு வந்திருப்பாங்க. இது எப்படி பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஆக்சுவலா பீட்டர் குஷிங் நடிக்க வேண்டிய அந்த கேரக்டருக்கு ஒரு ஆக்டரை வந்து நடிக்க வைப்பாங்க. அவரோட ஃபேஸை மட்டும் மோக்கப் பண்ணிக்கிட்டு மூஞ்சி டாக்டர்லாம் வச்சுட்டு அவர் ஃபேஸை வந்து மோக்கப் பண்ணிட்டு அதன் பிறகு ஹெட்டுக்கு மட்டும் சிஜிஐ கேரக்டரை வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. இப்படிதான் வந்து பீட்டர் குஷிங் உருவாக்கி இருந்திருப்பாங்க. இதன் மூலியமா தான் வந்து இறந்து போன அந்த ஆக்டரை திரும்ப கொண்டு வந்திருப்பாங்க.
அந்த உடல் இந்த தலையோடு இணைய போகிறது.
ஹேய், சூப்பர் பண்ணி வாய்ப்பே இல்ல.
சரியா சொன்னா அந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் சீரீஸ்ல பால் வாக்கரும் பாத்தீங்க அப்படின்னா இவெல்லாம் திரும்பி கொண்டு வந்திருப்பாங்க. பால் வாக்கர் பாத்தீங்க அப்படின்னா அந்த சீரீஸ்ல முக்கியமான கேரக்டர் பண்ணியிருந்திருப்பாரு. என்னன்னா வந்து பாதியிலேயே அவர் வந்து எதிர்பாராத விதமா விபத்து மூலமா இறந்துட்டு இருந்திருப்பாரு. பட் இந்த கேரக்டர் திரும்பி வரணும், இந்த கேரக்டருக்கு ஒரு வந்து ஒரு சென்ட் ஆஃப் கொடுக்கணும் அப்படின்றனால அவரை மாதிரி இருக்கிற லுக்கலைக்கு இருக்கிற அவர் பிரதரையே வந்து நடிக்க வச்சிருப்பாங்க. நடிக்க வச்சுட்டு சிஜிஐ மூலியமா அவரோட ஃபேஸை வந்து பால் வாக்கரா மாத்திருப்பாங்க. அவருக்கு இப்படிதான் வந்து பால் வாக்கர் வந்து திரும்பி வந்திருப்பாரு. ஸோ இந்த மாதிரி கொண்டு வருவாங்களா தமிழ் சினிமாலாம் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு டவுட்டு தான். ஏன்னா அதுக்கான காஸ்ட்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகம்.
காசு இல்லப்பா, காசு காசு.
சரியா சொன்னா எப்படி சொல்றது, இது வந்து வாய்ப்பு இருக்கும்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த கோட் படத்துலயே ரெண்டு தளபதி வராங்க தெரியுமா, உங்க அப்பா ஒருத்தர் பையன் ஒருத்தர் அப்படின்ட்டு. இந்த பையன் கேரக்டருக்கே வந்து சிஜிஐ கேரக்டர் விற்க போறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுகிறது. சரி ஓகேப்பா, அதெல்லாம் சரிதான். இந்த மாதிரி நம்ம கேப்டனை கொண்டு வருவாங்களா அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கிறது. காரணம் அப்படின்னா இந்த படத்துக்கு விஎஃப்எக்ஸ் பண்றது யார் அப்படின்னா லோலா விஎஃப்எக்ஸ் அப்படின்ற ஒரு ஃபாரின் கம்பெனி தான். இவங்க வந்து இப்பதான் ஆரம்பிக்கிறாங்களாம் கிடையாது, இவங்க ஆல்ரெடி பாந்துன்னு கொட்டை போட்டவங்க.
ஆஹா, வேலைக்காரனுக்கு பிறந்த வேலைக்காரன் யானியே.
இவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மார்வல்ல நிறைய படம் ஒர்க் பண்ணியிருந்திருக்காங்க. கேம் ஆஃப் த்ரோனுக்கும் இவங்க தான் விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரியா சொன்னா லோலா வந்து சாதாரண ஆள் இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிஜிஐ டிஏஜிங் பண்ணது யாருன்னா இவங்க தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
இருங்கடா.
ஓ, எல்லாமே இவர்தானா?
சரி சொன்னா எக்ஸ்மேன் படம் நினைக்கிறேன். எக்ஸ்மேன் படம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபசர் ஜேவியரும் அப்புறம் மேக்னெட்டோக்கும் வந்து ஃபிளாஷ்பேக் சீனில் டிஏஜிங் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த டைம் ஒரு மாதிரி இருந்துன்னு வச்சிங்களேன்.
என்ன நக்கல் பண்றீங்க?
பட் அதுக்கப்புறம் வந்து புது படங்கள்லாம் வந்து நிறைய அட்வான்ஸ் வந்துருச்சு. இதன் மூலியமா தான் வந்து நம்ம தளபதி டிஏஜிங் பண்ண போறாங்க.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஸோ வந்து கண்டிப்பாக இவங்களும் நம்ம கேப்டனும் இதே மாதிரி சிஜிஐ கேரக்டரில் திரும்ப கொண்டு வரதுக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆக்சுவலி என்ன பண்ணால் இது எப்படி சொல்றது, பொதுவாக இந்த மாதிரி சிஜிஐ பண்ணுறது என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு ஃபுல்லாக த்ரீ டி ஸ்கேன் எடுப்பாங்க. அந்த ஆக்சுவல் ஆக்டரை த்ரீ டி ஸ்கேன் எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் ஒரு இளமையான எப்படி இருந்திருப்பாருன்ட்டு த்ரீ டி ஸ்கல்ப்சிங் பண்ணுவாங்க. பட் நம்ம captain இல்லை அப்படின்றனாலையும் அவர் வந்து த்ரீ டி ஸ்கேன் பண்ண முடியல அப்படின்றனாலையும் இது சாத்தியமா அப்படின்றது எனக்கு தெரியவில்லை.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
ஐ மீன் சிஜி மூலியமா பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியவில்லை.
சரி, இப்போ என்னதான் பாசிபிலிட்டிஸ் இருக்கு கேப்டனை திரும்ப கொண்டு வரதுக்கு?
அதுதான் வந்து ai technology.
வேற யாரு, நான் தான்.
ஆக்சுவலி வந்து நிறைய நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ai மூலியமா கொண்டு வர போகிறாங்க, ai technology கொண்டு வர போகிறாங்க அப்படின்ட்டு. ai டெக்னாலஜிலாம் ஒன்றும் இல்லை, டீப் ஃபேக் அப்படின்ட்டு ஒரு இருக்கு. டீப் ஃபேக் தான் வந்து ai இருக்காங்க. டீப் ஃபேக்னா ஒன்றும் இல்லை, ஒரு ஃபேஸில் இன்னொரு ஃபேஸை வந்து ஸ்பேஸ் ஆஃப் பண்ணுறது தான் வந்து டீப் ஃபேக்.
அப்படியே பின்னாட நினைச்சிட்டு கண்ணாடியா பாருங்க.
அப்படியா?
இது வந்து ஃபோட்டோவில் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து ஃபேஸ் ஸ்வாப் அப்படின்னு சொல்லுவாங்க டெக்னிக்கலாக. பட் இது வீடியோவுக்கு பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து டீப் ஃபேக் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. டீப் ஃபேக் பண்ணி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும், நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கும், அது நிறைய இருந்திருக்கும்.
பெண்ணாகவும் ஆணாகவும் பேசியது மட்டுமல்லாமல் ஃபேஸ் ஆப் மூலம் பெண்ணாகவே மாறி
எனக்கு தெரிஞ்சு டீப் ஃபேக் மூலியமா கொண்டு வரது நிறைய வாய்ப்பு இருக்கு. சில பேர் நியூஸ் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னா வந்து கேப்டனோட ஃபேமிலியே வந்து ஃபோட்டோலாம் கொடுத்தாங்க நீங்க எடுத்துக்கிங்க அப்படின்ட்டு டீப் ஃபேக் பண்றதுக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. பட் நியூஸ் வந்து அப்படி வருது இப்படி வருது நம்ம பத்தி தெரியல. ஸோ கேப்டனோட போட்டோ மூலியமா தான் வந்து டீப் ஃபேக் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக்சுவலி நான் மறந்துட்டேங்க. ஆமாங்க, இப்போ ஞாபகம் வருது. இந்த ஹேட் ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்து தமிழ் இன்னும் பதிவு பண்ணிருக்காங்க.
எந்த படம்
தெரியாதா? அதுதான் ஆதவன்.
ஆதவன்லையா?
ஆதவன்ல பிளாஷ்பேக் சீன் வரும் தெரியுமா? அது சின்ன வயசு சூர்யா மாதிரி வந்து ஒரு கேரக்டர் வந்து தெரியுமா? அந்த கேரக்டர் வந்து தமிழ்லையும் பண்ணிருக்காங்க. இப்போ ஞாபகம் வருது. பட் அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஃப்ரேம் டிராப் ஆகும், அது வேற கதை. ஒண்ணுமே இல்லை, வெறும் ஒருத்தரோட போட்டோ மட்டும் கொடுத்துட்டு
எதுக்கு போட்டோ எடுத்துட்டு வர சொன்னேன்னு நினைக்கிறேன் நீ?
நீங்க வீடியோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு போட்டோ மூலியமா, வெறும் ஒரு போட்டோ மூலியமாவே ஒரு ஃபுல் வீடியோக்கும் டீஃபேக் பண்ற அளவுக்குலாம் வந்து டெக்னாலஜி வந்துருச்சு. இந்த நான் இருக்கேன்னா ரொம்ப வணக்கம். இந்தியன் படத்தை யாரெல்லாம் பார்த்தீங்க தெரிஞ்சா சொல்லுங்க.
இன்னும் ரிலீஸே ஆகல அங்கிள்.
நான் சொன்ன இந்தியன் படத்தை, இந்தியன் டூவை பத்தி பேசல.
ஏன் ஆளை மூஞ்சி.
ஓகே, இது ஒன்று இன்னொன்று. ஆ சலம் கேமரா ஆஃப் பண்ணு.
எதுக்கு?
வாய் சரியா வரல அதான்.
ஒத்துக்கிட்டா சரி.
ஸோ இந்த மாதிரி வந்து டீஃபேக் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட டெக்னாலஜி நம்மக்கிட்டே இருக்கும் பொழுது ஸோ வந்து இந்த மாதிரி டீஃபேக் மூலியமாக தான் கேப்டனை திருப்பி கொண்டு வராங்க அப்படின்ட்டும் வந்து நான் நினைக்கிறேன். இது இதுக்கும் வந்து பெரிய பிரச்சனை இல்லை. இதையும் எப்படி உருவாக்காங்க அப்படின்னா ஆக்சுவலாக ஒரு ஆக்டரை வந்து captain மாதிரி லுக் அலைக்கு இருக்கிற ஒரு ஆளை நடிக்க வச்சுட்டு அதன் பிறகு கேப்டனோட ஃபோட்டோ மூலியமாக வந்து ai மூலியமா அந்த ஃபுட்டேஜை வந்து டீஃபேக் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ணி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலி என்னன்னா இந்த பாடி ஸ்கேன்லாம் விஷயம் இருக்குது. என்னன்னா மார்வல் வேலை பார்த்தாங்க, இந்த மாதிரி ஒரு ஆக்டரையும் கூப்பிட முடியல, இந்த காசு கேட்குறாங்க, திடீர்னு ஏதாவது பிரச்சனை மாட்டிக்கிறாங்க, ஆ கேரள கூட கஷ்டமா இருக்குது அப்படின்ட்டு எல்லாரையாவது த்ரீ டி ஸ்கேன் பண்ணிடலாம், ஃபுல்லாக ஃபுல் பாடி ஸ்கேன் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. அதான் சொன்னா நம்ம இவரு தெரியுமா, நம்ம நிக் ஃபியூரி சாமுவல் ஜான்சன், அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவரு கேட்டாங்க, தம்பி நிக் ஃபியூரிக்கு வந்து அவ்வளோலாம் தேவைப்படலப்பா, கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் காமிச்சிக்கிறோம், நீ ஃபுல் பாடி ஸ்கேன் மட்டும் கூட சீல பாத்துருன்ட்டு ஃபுல் பாடி ஸ்கேன் கேட்டாங்க.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு?
தலைவன் வந்து ஒத்தாளுன்ட்டா அப்படி அதெல்லாம் கொடுக்க முடியாது,
முடியாது முடியாது முடியாது, நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
நீ நடி என்ன கூப்பிட என்ன விஷயம் நடிக்க வைக்கி சிஜிலாம் வேணாம் அப்படின்ட்டு தலைவன் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு இந்த மாதிரிலாம் வந்து நடந்துச்சு அப்படின்லாம் வந்து நியூஸ் வந்திருக்கும். என்ன அப்படின்னா உண்மையிலே இது வந்து ஒரு அற்புதமான விஷயம் தான். ஒரு இறந்து போனால் முன்னால் ஒரு ஒரு நல்ல எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஆக்டரை திரும்ப கொண்டு வர்றது, திரும்பி பிக் ஸ்க்ரீனில் மக்கள்கிட்ட பார்க்க வைக்கிறதுன்றது நல்ல விஷயம் தான். ஸோ வந்து இது மாதிரி வந்து பல எம்ஜிஆர், சிவாஜி, நாகேஷ் இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச பல ஆக்டர்ஸை திரும்பி கொண்டு வர முடியும். இந்த மாதிரி உண்மையில நம்ம captain திரும்பி கொண்டு வந்தால் நல்லா இருக்குமா, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ஸாக கமெண்ட் பண்ணுங்க.
உனக்கு பிடிச்ச ஆக்டர் திரும்ப கொண்டு வரணும்னா எந்த ஆக்டர் பண்ணணும்?
என்ன கேட்டால் தினம் திடீர்னு கேட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து captain ஐ திரும்பி கொண்டு வந்தாலே போதும். ஐயா captain ஓட பழைய படம்லாம் பார்த்து கேப்டன்லேயே ஒர்க் பண்ண வரலாம், திரும்ப captain ஐ கொண்டு வந்தாலே போதும். அதே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். உங்களுக்கும் captain ஐ பிடிக்கும் அப்படின்னா லைக் பண்ணிட்டு captain ஐ பற்றி கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே சோல்ஜர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் இதுவே ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் வந்து விஎஃப்எக்ஸ் பற்றி சிஜி தான் சொல்லியிருந்திருப்பேன் இல்லையா, இதுல வந்து எந்த பார்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இது நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு ப்ரோன்றதை கமெண்ட்ஸாக கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வேணா கமெண்ட் போடலாம் அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறத கமெண்ட்ஸாக கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நானும் அடுத்த வீடியோ போட ட்ரை பண்றேன். ஓகே சோல்ஜர்ஸ், போற சும்மா போங்க, லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஓகே சோல்ஜர்ஸ், இதே மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமாக சந்திக்கிறேன். போடுறேன், பாய்.
தின.